வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு மைசூர் பருப்பில் வந்து சாம்பார் எப்படின்னா பண் சாம்பார் வைக்கிறத பற்றி பார்க்கலாம். முள்ளங்கி சாம்பார். அதுக்கு தான் தேவையான வந்து பொருளுங்களெல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்கேன். பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு பருப்பு வந்துட்டு கழுவிட்டு ஒரு கப்பு வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பெருசு ஒரு மூணு தக்காளி, தண்ணி தேவையான அளவுக்கு வந்துட்டு இது நல்லா வேகணும், குழச்சி வேகணும். தண்ணி விட்டுட்டு ஒரு வந்து அரை ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் எண்ணெய் விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு இது வந்துட்டு ஒரு வந்து மூணு விசில் நல்லா வேக விட்டு குழச்சி எடுத்துக்கலாம். பருப்பு வெந்துடுச்சு. கொஞ்சமாக இந்த மத்து போட்டு கொஞ்சம் மசிச்சுக்கலாம். நல்லா நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ முள்ளங்கி போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த முள்ளங்கி கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம், இது காயில் பிடிக்கிறதுக்கு. இப்போ இது வந்து ஒரு வந்து ரெண்டு விசில் விடலாம். ரெண்டு விசில் ஆயிடுச்சுங்க, வெந்துருச்சு முள்ளங்கி. வந்து சாம்பார் பொடி கொஞ்சமாக வந்துட்டு காரப்பொடி, தனியா பொடி, மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இது வந்துட்டு நல்லா கொதிக்கிட்டாங்க. இப்போ நம்ம வந்துட்டு தாளிச்சிக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு, கடுகு வெஞ்சிடுச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ஆச்சுங்க, தாளிச்சிச்சு. இது வந்து கொதிச்சிடுச்சு. இது எடுத்து இதில் வந்து கொட்டிடணும். ரெடி ஆயிடுச்சுங்க சாம்பார். ஒரு ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.